Jeeva, ration கடைக்கு போயிட்டு அரிசி, தோரம்பருப்பு, எண்ணெய் இதெல்லாம் வாங்கிட்டு வரையாப்பா?
சரிம்மா, வாங்கிட்டு வரேம்மா.
சரிப்பா. வயதானவர்களும் முதியோர்களும் ரேஷன் கடையில போய் லைன்ல நின்று வாங்கிட்டு பொருட்களை வாங்கிட்டு வரதை பார்த்தா கஷ்டமா இருக்குதுப்பா.
அம்மா, அவங்களுக்காகவே தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஒரு சிறப்பான திட்டத்தை ஒரு கொண்டு வந்திருக்கு.
என்னடா சொல்ற? அந்த திட்டத்தை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லு பார்க்கலாம்.
ஆ இந்த திட்டம் பேர் வந்து தாயுமானவர் திட்டம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த திட்டத்தோட பயன் என்ன தெரியுமா? எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர்கள் இருக்காங்கல்ல அவங்க, அப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகள், இவங்களுக்கெல்லாம் வீடுக்கே சென்று ரேஷன் பொருட்கள்லாம் தராங்களாம்.
சரிப்பா ஜீவா, இதுல மொத்தமா எத்தனை பேர் பயனாளிகளாக இருக்கிறாங்க? கொஞ்சம் தோராயமா சொல்லு பார்க்கலாம்.
அம்மா, தோராயமா பார்த்தேன்னு வச்சுக்க, இந்த திட்டத்தோட மொத்த பயனாளிகள் எவ்வளவு தெரியுமா? இருபத்தோரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் பேரு. முதியோர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது லட்சம் பேர் இருப்பாங்க. மாற்றுத்திறனாளி வந்து பார்த்தோன்னா ஒரு லட்சத்தி நா நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் ஏதோ இருக்காங்க போல இருக்குது.
சரி ஜீவா, ஒரு மாசத்துல எந்த நாள்ல பொருட்கள் எல்லாம் கொண்டு போய் கொடுப்பாங்க?
ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை இருக்குதுல, அன்னைக்கு மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இந்த நாள்லலாம் வீடு தேடி பொருட்கள் வந்து கொடுப்பாங்க. இந்த தாயுமானவர் திட்டம் பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.